தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஏமாற்றத்தின் விளைவுகள். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வாக்கியம் சொல்கிறது, இதோ பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறாரே. தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, மானிட உலகிலே பொய்யான உபதேசங்கள், பாரம்பரியங்கள் அவைகளால் மக்களது உள்ளங்கள், ஏன் தேவனுடைய ஊழியக்காரருடைய உள்ளங்களும் கூட அடிக்கடி குருட்டுத்தனத்தை அடைந்து விடுகின்றன. எனவே தேவன் தமது வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கும் மாபெரும் காரியங்களை அவர்களால் அரைக்குறையாக மட்டுமே புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த பூமியிலே இயேசு தமது சீடர்களோடு இருந்த காலத்திலும் கூட சீடர்களின் நிலை இப்படித்தான் இருந்தது. உலகில் ஒரு அரசனாக வருவார் என்று, அவர் அகில உலகத்தின் ராஜ்யத்தின் சிங்காசனத்திற்கு வருவார் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அவரது உள்ளங்கள் ஊறி கிடந்தன. எனவே தமது பாடு மரணம் பற்றி முன்னவே உரைத்த வார்த்தைகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிறந்திலிருந்து அவரது இருதயங்கள் வரப்போகும் அந்த பூலோக ராஜ்யத்தின் மகிமையை பற்றிய காரியங்களிலே நிலைத்திருந்தன. இக்காரியமானது அவரது புரிந்து கொள்ளும் ஆற்றலை மழுக்கி மங்கலாக்கிவிட்டது. இயேசுவின் முதலாம் வருகையின் போது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்த சீடர்களின் அனுபவத்தைப் போலவே இரண்டாம் வருகையிலே அவரது தூதை அறிவித்தவர்களுடைய அனுபவமும் அதற்கு சரியாக நிகராக இருந்தது. முதல் 12 சீடர்களைப் போலவே வில்லியம் மில்லரும் அவருடைய தோழர்களும் தாங்கள் பிரசங்கித்து வந்த செய்தியின் உட்பொருளை தாங்களே முழுமையாக விளங்கிக் கொள்ளவில்லை. எனவே தீர்க்க தரிசனத்தின் ஒரு முக்கியமான கருத்தின் சரியான விளக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளாதபடி ஏற்கனவே நீண்ட காலமாக சபையில் நிலைநாட்டப்பட்டிருந்த தவறுகள் தடுத்து போட்டன. உலகத்திற்கு கொடுக்கும்படியாக தேவன் அவரிடத்தில் ஒப்படைத்திருந்த தூதை அவர்கள் கூறி அறிவித்த போதிலும் அந்த தீர்க்க தரிசனத்தின் பொருளை தவறாக புரிந்து கொண்டதால் அவர்கள் துன்பமடையத்தக்கதாக ஏமாற்றை சந்திக்க வேண்டியதாயிற்று.
இயேசு முதல் சீடர்களுக்கு நடைபெற்றது போலவே இந்த விசுவாசிகளுக்கும் அவர்கள் துன்பமடைந்த அந்த மணி வேளையில் புரிந்து கொள்ள முடியாதபடி இருண்டு கிடந்ததை போன்று தோற்றமளித்த இந்த காரியங்கள் தெளிவாக்கப்படும். ஆண்டவரது முடிவை அவர்கள் கண்டபோது தாங்கள் செய்த தவறுகளின் விளைவாக துன்பங்கள் வந்த போதிலும் அவர்கள் பால் அவர்கள் கொண்டிருந்த அன்பின் நோக்கங்கள் உறுதியான நிறைவேறுதலை அவர்களால் அறிந்து கொள்வார்கள். எனவே மிகுந்த உருக்கமும் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார் என்றும் யாக்கோபு 5:12 வாசிக்கிறோம். மேலும் கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்வதற்கு அவருடைய பாதையெல்லாம் கிருபையும் சத்தியம் உள்ளவைகள் என்று நாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் ஒரு பாக்கியமான அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொள்வார்கள். வேத வாக்கியம் சொல்கிறது, ஏசாயாலே, உங்கள் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உங்கள் பிள்ளையுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும். இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காணுகிற பிள்ளைகளை ஆண்டவர் வெகு வெகுவாய் ஆசீர்வதிக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.